இப்போ தொழுகையில் வந்து சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இக்லாஸ் நம்ம ஓதுவோம் இல்லையா? அது யாருக்காக ஓதுறோம்? அதுக்கப்புறம் குல் என்றால் கூறுங்கள்னு அர்த்தம். நம்ம தொழுகையில் அல்லாவிடத்துல தானே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். மனிதர்களின் இறைவனே நீ என்னை காக்கணும்னு சொல்லி அவன்கிட்ட கேட்குறோம். கூறுங்கள் மனிதர்களின் இறைவனே அப்படின்னு தானே அது பொருளாகுது. நம்ம அதே சாரத்தோட ஓதும் பொழுது.
இறைவனை பார்த்து பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா, இல்ல அல்லாவை நம்ம சொல்ல சொல்றோம். குல் என்றால் கூறு, குல் ஹு அல்லாஹ் உல் அஹத், கூறுங்கள் அல்லாஹ் ஒருவனே என்று அல்லாவிடத்துல சொல்ற மாதிரி இருக்கே, அதை மாத்தம் பண்ணணுமா இல்ல அப்படியே ஓதுறது தான் சிறந்ததா?
சரி சரி. அடுத்து இரண்டு கேள்வி குர்ஆனை தொழுகையில ஓதுவது குறித்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த மூன்று சூறாக்களையுமே யாருக்காக நம்ம வந்து அந்த தொழுகையில ஓதுகிறோம்? அப்படி மூன்று சூறாக்களிலுமே ஆரம்பத்திலே குல் என்றுதான் ஆரம்பிக்கிறது. குல் என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள் என்றுதானே பொருள். இப்ப அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து தொழுகையில நின்று குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு சொன்னா நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுங்கள் என்றுதான் நம்ம அதை சொல்றோம். அல்லாஹ்விடத்துல தான் நம்ம பேசுறோம். அப்ப அல்லாஹ்விடத்திலே போயிட்டு நீ அல்லாஹ் ஒருவன் சொல்லுன்னு அல்லாஹ் சொல்ல சொல்ற மாதிரி. இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட அல்லாஹ் ஒருவன் சொல்லுங்க என்று கட்டளை போட்டா அது பொருத்தம், நீங்க என்ன கட்டளை போட்டா அது பொருத்தம். அல்லாஹ்ட்ட போயிட்டு நீ அல்லாஹ் ஒருவன் சொல்லுன்னு சொன்னா அது ஒரு அர்த்தமற்றதாக இருக்கிறது. எப்படி, அது என்ன விளக்கம்னு கேட்கிறாங்க. இது வந்து நம்ம அடிப்படையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு ஒரு இடத்துல உரையாடும் பொழுது சொல்வது வேறு, நமக்கு கடமையாக்கப்பட்ட ஒன்றை ஓதுவது வேறு. இப்ப உதாரணத்துக்கு வந்து நம்ம தொழுகையினுடைய அந்த ரெக்காத்துக்களை நீங்க பார்க்கலாம். அத்தஹியாத்துல ஓதுறோம் இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம என்று ஓதுகிறோம். இப்படி ஓதும் பொழுது முகமது நபி இருக்காங்கல்ல, அந்த முகமது நபிக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக தான் நம்ம கேட்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே இறைவா, நீ முகமது நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அருள் புரிவாயாக. இதுதான் அந்த ஸலவாத்துக்கு அர்த்தம். நம்ம கேட்டா அது பொருத்தம். முகமது நபிக்காக வேண்டி முகமது நபிக்கு அருள் புரியா யா அல்லாஹ் என்று கேட்டால் அது பொருத்தம். முகமது நபி எப்படி கேட்கணும்? நான் முகமது நபி கேட்டா முகமது நபிக்கு அருள் புரியும் கேட்கிறேன். ரசூல்லா கேட்கும்போது எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ் எனக்கு அருள் புரியும்ல அவங்க கேட்கணும். ஆனா அவங்க அப்படி கேட்கல, அவங்களே எப்படித்தான் கேட்கிறாங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, முகம்மதுக்கு அருள் புரி. முகமது நபியே முகமதுக்கு அருள் புரியுனா அப்ப வேற முகமது அவங்க அப்படி ரசூல்லா கேட்கல. அதாவது அதுல உள்ள ஒரு அர்த்தத்தை விளங்குவது வேறு, சட்டம் என்று ஓதுவது வேறு. வஹியை பொறுத்தவரை அதுல உள்ள அர்த்தத்தை ஆராய்ச்சி செய்யாமல் சொல்லப்பட்டு விட்டால் நமக்கு செய்வது நம்முடைய கடமை. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, வமா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின், மூமினான ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் சரி, இதா கலல்லாஹு வ ரசூலுஹு ஐயகூன லஹுமுல் ஹய்யரத்து மின் அம்ரிஹிம், அல்லாஹ் ஒரு விஷயத்தை ரசூல் ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டால் அதில் மாற்று கருத்து கொள்ளக்கூடாது. இந்த முடிவு செய்யறது இருக்கா இல்லையா, இது வந்து நம்மளை கட்டுப்படுத்துறது, அடக்குமுறை செய்யறது கிடையாது. ஒரு யூனிஃபார்முக்காக ஒரு ஒழுங்குமுறைக்காக ஒரு சட்டம் போடப்படும் பொழுது அதை நாம் கடைபிடித்து நடப்பதுதான் சிறந்தது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம தொழுகையில நம்ம ஓதுகிறோம், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று அத்தஹியாத்துல ஓதுகிறோம் இல்லையா? இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், யா ஐயுஹன் நபி, நபியே. நேர்ல உள்ள ஆள்கிட்ட சொல்ற மாதிரி. இப்ப இந்த பாய் நிக்கிறாங்கன்னா ஆஹ் நம்ம சகோதரரே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் நான் சொல்றேன். இது நேர்ல நிக்கிறாங்க, சரி. யாருமே இல்ல, நான் தனியா தொழுதுட்டு இருக்கும் போது இல்ல தனியா இருக்கும் பொழுது சகோதரரே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்ல முடியுமா? முடியாது. ஆள் இருந்தா தான் சொல்ல முடியும். அப்போ முகமது நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் சொல்றதா இருந்தா யார் முன்னாடி இருக்கணுங்க? முகமது நபி முன்னாடி இருக்கணும். இப்ப உங்க நபி இருக்காங்களா? இல்ல. இல்லனாலும் நம்ம என்னதான் சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்க, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் சொல்றோம். இது நபி இருக்காங்களா இல்லையா என்கிற பிரச்சனை பொறுத்ததல்ல. நமக்கு ஒரு துவா கற்றுத்தரப்பட்டிருக்கிறது, அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்பதனாலதான். இதே அடிப்படை தான் நீங்க கேட்ட கேள்விக்கும். நாம வந்து குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்ற அந்த வசனத்தை நம்ம ஓதுறோம்னா அல்லாஹ்ட்ட போயிட்டு சொல்லிட்டோம் நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் இறக்குனதை நம்ம அப்படியே கட்டுப்பட்டு ஓதுறோம். இதுக்கு அல்லாஹ் பதிலா சொல்ல மாட்டான். அல்லாஹ்ட்ட நம்ம சொல்றதுதான். நம்ம சொல்ற உரையாடல்லாம் நீங்க எப்படி நினைச்சிடக்கூடாதுன்னா, தொழுகையை வந்து அல்லாஹ்விடத்துல நடத்துற உரையாடல் சொன்ன உடனே நம்ம சொல்றதுக்கெல்லாம் அல்லாஹ் திரும்பி திரும்பி பதில் சொல்லிட்டு இருக்கான்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து எந்த தொடர்பும் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஸ்தலம். தொழுகைக்குள்ள தக்பீர் கட்டிட்டா இந்த பேச்சுக்கு இந்த அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய அந்த வாசகங்கள் இருக்கு இல்லையா, குர்ஆனுடைய வசனங்கள், அதை வேறு எல்லா வேலைகளையும் விட்டு விட்டு நம்ம ஓத வேண்டும். இதுக்குதான் அந்த அர்த்தமே ஒழிய நம்ம சொல்றதுக்கெல்லாம் அல்லாஹ் கூட கூட சேர்ந்து பதில் சொல்லுவா நீங்க நினைச்சிடாதீங்க, சரிங்களா? அப்போ வந்து குல்ஹு அல்லாஹு அஹத், நபியே நீங்கள் அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுங்கள் என்று ஒரு வசனம் வருகிறது என்றால் இது குர்ஆன்ல உள்ள வசனம் தான். அல்லாஹ்ட்ட போயிட்டு சொல்றதா நீங்க நினைச்சிடாதீங்க. உரையாடல்னா நேர்ல இருந்து நடத்துற மாதிரி நீங்க நினைச்சிட வேண்டாம். அதுக்குதான் நம்ம உதாரணம் சொல்லியிருக்கோம். சலவாத் ஓதுறோம், அதுல நபியும் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் சொல்றோம். இது நபியை முன்னாடி வச்சுட்டு சொல்றது கிடையாது. ஒரு சட்டம் என்று வந்திருக்கிற செய்கிறோம். அதே போல நபியினுடைய குடும்பத்தின் மீது நமக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்றோம். இதை நம்ம எப்படி நபியின் குடும்பம்னு சொல்றோமோ அதே மாதிரி முகமது நபியும் என்னுடைய குடும்பம்னு சொல்லாம நபியுடைய குடும்பம் தான் அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. அதை விடுங்க, எத்தனை இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய வாசகங்கள் வந்து அவர்களை குறிப்பது போன்றே இருக்கும். ஆனாலும் அவர்கள் அதை ஓதத்தான் வேண்டும். இப்ப குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சஹாபியுடைய பேர் வருகிறது, ஒரே ஒரு சஹாபியுடைய பேர் தான் குர்ஆன்ல வருகிறது. ஃபலம்மா கலா ஸைது மின்ஹா, என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு திருமண தொடர்பான சட்டத்துல சொல்லுவான். ஜெயிதுன்னு ரசூல்லா காலத்துல ஒரு நபர் வாழ்ந்தாங்க. அந்த ஜெயிதுங்கிற ஒரு ஆள் இருக்காருல்ல, அவருடைய பேர் தான் இது. பலம்மா கலா ஜெயிது மின்ஹான்னு சொல்றாங்கன்னா ஜெயிதுன்னு அவங்க காலகட்டத்துல வாழ்ந்தாங்க, அவங்க பேரை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்போ ஜெயிதுங்கிற ஒரு நபர் குர்ஆனை இந்த இடத்த ஓதுறாங்க. இருபத்தி ரெண்டாவது ஜுசுல அது வருது, கொமைய குணத்துன்னு ஆரம்பிக்கும். ஓதிட்டு இருக்கும் பொழுது ஜெயிதுன்னு என்ன பத்தி தானே சொல்லுது. நான் வந்து இந்த ஜெயிதை கட் பண்ணிடுறேன், என்னை பத்தி நானே எதுக்கு சொல்லணும்? புரியுதா உங்களுக்கு? என்னை பத்தி நானே எதுக்கு ஜெயிதுன்னு என் பேரை நானே எதுக்கு சொல்லணும்? ஜெயிதை மட்டும் கட் பண்ணிட்டு பலம்மா கலா மின்ஹா அப்படின்னு ஓதவான்னு கேட்டீங்கன்னா ஓத முடியாது. முகம்மது ரசூலுல்லான்னு வருது குர்ஆன்ல. சூரத்துல் முகம்மதுல நீங்க பாத்தீங்கன்னா முகம்மது ரசூலுல்லா என்று ஒரு வசனம் வரும். அந்த முகம்மது ரசூலுல்லா நம்ம சொல்றோம் இல்லையா, சூரத்துல் பத்துக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாரும் சொல்லணும் முகம்மது ரசூலுல்லா, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், நம்ம சாட்சி சொல்வது நம்ம கடமை. முகமது நபி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களே எப்படித்தான் சொல்லுவாங்க, முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர்னு தான் சொல்லுவாங்க. குர்ஆனை ஓதும் பொழுது நம்ம முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர்னா அதுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. நபி முகம்மது அவங்களே ஏன் முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லணும், நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக்கிற வேண்டியதானே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு அந்த இடத்துல இதுல வந்து காரணம் என்னவென்றால், எந்த இடத்துல நம்ம பேசுகிறோம், யார் இடத்துல பேசுகிறோம் என்பது பிரச்சனை இல்லை. வஹியை மாற்றக்கூடாது. குர்ஆன்ல சொன்ன வாசகத்தை அப்படியே ஓதணும் என்பதுதான் இதுக்கு அர்த்தமே ஒழிய, இதுல மாற்றி திருத்தி இடம் பொருள் ஏவல் பார்த்து ஓதக்கூடிய ஒரு வாசகங்கள் குர்ஆன்ல கிடையாது. அதுல சொல்லப்பட்டுச்சுன்னா நீங்க எங்க ஓதினாலும் சரி, யார்கிட்ட ஓதினாலும் சரி, நீங்க அப்படியே தான் ஓத முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க. இடம் பொருள் ஏவலை வச்சு முடிவெடுத்துட வேண்டாம். தொழுகையில ஓதும் போது நம்ம ஏன் அல்லாஹ்விடத்துல பேசும் பொழுது நீ சொல்லுன்னு அல்லாஹ்ட்ட சொல்லக்கூடாது, இது குற்றம் கிடையாது. இது எப்ப குற்றமாகும்னா நம்ம அல்லாஹ்வை போய் கட்டளை போடுறோம்னு நினைச்சு செஞ்சாதான். அப்படி நம்ம நினைச்சிடக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட வஹியை மாற்றாமல் ஓத வேண்டும். இதுதான் அதுக்குள்ள சட்டம். சரி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.